புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழலை பாஜக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் சசிகலா அதிமுகவில் ஒன்றிணைந்து செயல்பட போகிறார்களா அல்லது பாஜகவினுடைய ஆதரவில் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள்? எடப்பாடி பழனிசாமி இருக்கிற மாதிரி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அதிமுகவினுடைய தலைமையிலிருந்து பாஜக கூட்டணியை தொடர்ந்து உருவாக்கி கொண்டு உறுதிப்படக்கூடிய செய்தியாக இன்னைக்கு ஊடகங்களில் சொல்லப்பட்டு வந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இங்கே பல்வேறு சர்ச்சைகளும் பல்வேறு எதிர்ப்புகளும், அண்ணாமலையை தூக்கணும், நயினார் நாகேந்திரன் சேர்க்கணுங்கிறது ஒரு பக்கம், செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுறது ஒரு பக்கம், அண்ணாமலை என்ன நடந்தாலும் நான் அடிமட்ட தொண்டனாகவே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய அண்ணாமலை, என்ன நடக்கிறது பாஜக அதிமுக கூட்டணி நிலவரம்? ஓ பன்னீர்செல்வம் சசிகலா அதிமுகவில் இணைக்கணுங்கிற பேச்சு ஒன்றிணைக்கப்படக்கூடிய ஒரு இறுதிக்கட்ட எட்டத்தில் எட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. இது வந்து பாஜகவோட ஆதரவில் இருப்பாங்களா இல்லை அதிமுகவில் இணைக்க போகிறாங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. மோடி அவர்கள் தமிழகம் வருகின்ற போது எடப்பாடி பழனிசாமியும் மோடியை சந்திக்க போகிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் மோடி அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருக்காங்க. இரண்டு பேருக்கும் நேரம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மோடியை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகளை உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மோடியை சந்தித்த பிறகு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி, எடப்பாடி பழனிசாமி இவர்களுடைய ஒருங்கிணைப்பு உறுதி செய்யப்படுமா? அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே அமித்ஷா வந்து ஏற்கனவே ஒரு உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறது ஒரு அஜெண்டாவாக இருந்தாலும் கூட இங்கே ஓ பன்னீர்செல்வம் சசிகலாங்கிற அந்த ஓட் பேங்க் வந்து நம்ம சிதற விடக்கூடாது. அவருடைய தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குகளையும் சரி, டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குகளையும் நம்ம அவ்வளோ எளிதாக பிரித்து விட முடியாது. எந்த ஓட்டுகளையும் நம்ம வந்து சிதற விட சிதறவிடக்கூடாது அப்படின்னா இவர்களுடைய இரு இருவரையும் நம்ம இணைத்தே ஆக வேண்டுங்கிறது தான் அமித்ஷானுடைய பாஜகனுடைய மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவில் முக்கிய பாயிண்ட். இதற்கு இடையில் இவர்களுக்குள்ள இருக்க நடக்கக்கூடிய போர், இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் கொடுக்கக்கூடிய அந்த டஃப்பு, அந்த டஃப்பை எதிர்கொள்ள முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறுகிறாரா அல்லது சாதுரியமாக செயல்படுகிறாரா அப்படிங்கிறதான். இப்போ ஓ பன்னீர்செல்வம் தமிழகம் வரக்கூடிய மோடி அவர்களை சந்தித்து என்ன பேசுவார்? ஹாய் சொல்லிட்டு வந்துடுவாரா? மோடியை போய் ஒரு பிரதமர் பிரதமர் போய் ஏர்போர்ட்டை சந்திக்கிறதோ இல்லை ஏர்போர்ட்டில் இருந்து ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தை பேசணுன்னா கூட ஹாய் அவாரியோ ஒரு சாலில் போட்டு பேசிட்டு போட்டுட்டு வந்துடுவாரா? ஆனால் கிடையாது. அரசியல் ரீதியான சந்திப்பாக இருக்கும். ஒரு ஒரு தொடர்ந்து அந்த அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பயணமாகத்தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நகர்வு இருக்கும். இதற்கு இடையில் செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்து தான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக போய்கிட்டு இருக்கு. அந்த செங்கோட்டையன் அதிமுகவில் என்ன முன்னெடுப்புகளை செய்ய போகிறார்? அதிமுக கூடிய இருக்கக்கூடிய சீனியர்கள் Sengottaiyan பக்கம் சாய்வார்களா இல்லை எடப்பாடி பழனிசாமி பக்கம் தொடர்வார்களாங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கக்கூடிய சூழலில் இங்கே யார் கட்சியிலேருந்து நீக்க போகிறாங்க, யார் கட்சியை சேர்க்க போகிறாங்கிறது பாஜகவில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு பல ஊடகங்கள் செய்திகளை பரபரப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சஸ்பென்ஸாக ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்கக்கூடிய ஒரு சூழலையும் இறுதி கட்டத்தில் எட்டி இருக்குங்கிற ஒரு பார்வையும் இன்னொரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறதுங்கிறது பெரும்பாலும் தெரியக்கூடிய விஷயமாக இல்லாமல் சஸ்பென்ஸாக கொண்டு போகிறாங்க. இந்த சஸ்பென்ஸ் நமக்கு எப்படி தெரியும்னா, அதிமுக வட்டாரத்தில் முக்கிய புள்ளிகளிடம் விசாரிக்கின்ற போதும் ஓ பன்னீர்செல்வம் சார்ந்த முக்கிய புள்ளிகளிடம் விசாரிக்கின்ற போதும் கிட்டத்தட்ட ஒன்றிணைக்கக்கூடிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா பாஜகவினுடைய முக்கியமான அஜெண்டாவில் முக்கிய பொருள் புள்ளி என்னன்னா, ஒன்றிணைந்தால் நமக்கு இன்னொரு பலம் இங்கே கிடைக்குங்கிறதால தான். இந்த ஒன்றிணைப்புங்கிறது மோடியை சந்தித்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.